உங்கள் ராசிப்படி இந்த மாதத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது தவறாகத்தான் முடியும் தெரியுமா? 2019 ஒரு வழியா நல்லபடியா பிறந்துருச்சு. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஆர்வமும் குழப்பமும் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ராசியான கலர் என்ன, ராசியான எண் என்ன, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பலதை நீங்கள் தேடி தேடி பார்த்துருப்பீங்க. பொதுவாக பார்த்தோம்னா இந்த வருஷம் எல்லா ராசிக்குமே ஓரளவுக்கு நல்ல பயன்களை கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்கு. ஆனால் இந்த வருஷம் ஃபுல்லாக நன்மை மட்டுமே நடக்குமா அப்படின்னா அது இல்லை தானே. அதன்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஒவ்வொரு மாதம் மோசமானதாக இருக்கும். அந்த மாதத்தப்போ நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதம் அவங்கவுங்க ராசியை பொறுத்து தீர்மானிக்கப்படுது. இந்த வீடியோவில் உங்கள் ராசிப்படி எந்த மாதம் உங்களுக்கு சோதனை நிறைஞ்ச மாதமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மோசமான மாதம் எதுனா அது ஜூலை தான். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கடினமான ஆண்டாக இருக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கும். புதன் கிரகத்துடைய காரணத்தினால பதட்டமும் முரண்பாடும் இருக்கும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் வரும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல நவம்பர் மாதம் கொஞ்சம் மோசமானதா இருக்கும். ராசியில சந்திரன் இருக்கிறது ரிஷப ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருடைய நேரத்தையுமே மோசமானதா மாத்தும். சந்திரனால இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல பல உறவு பிரச்சனைகள் வரலாம். அதே போல அலுவலகத்திலையும் பல ப்ராப்ளம்ஸ் உண்டாகும். இந்த பிரச்சனைகள் டிசம்பர் மாதத்துல சரியாயிடும். மிதுனம். இவங்களுக்கு இந்த வருஷத்துல பிப்ரவரி மாதம் ரொம்ப சோதனையான மாதமா இருக்கும். இந்த மாதத்துல பல கிரகங்கள் உங்கள் ராசிக்கு வருவாங்க. இதனால குழப்பம், பதட்டம் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸும் தெளிவில்லாத முடிவுகள் எடுக்கவும் நேரிடும். அப்பதனால எப்பவுமே இரண்டாவது முடிவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. கடகம். கடக ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாதத்துல உறவு ரீதியிலான பல பிரச்சனைகள் வரலாம். சந்திரன் முழுவதும் ரிஷப ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். இருந்தா கூடிய உறவுகள் தொடர்பான பிரச்சனைகள் அவசரப்பட்டு எந்த டெசிஷனும் எடுக்காதீங்க. சிம்மம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் பல சவால்களை கொண்டு வரும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம் உங்களுடைய முடிவுகளை சிறப்பானதா மாற்றும். ஒருவேளை உங்களுடைய பிறந்த நாள் இந்த மாதத்துல வருது, உங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியானதா இருக்காது. ஆண்டு இறுதியில உங்களுடைய பிரச்சனைகள் குறையதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி. கன்னி ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாதம் சிறப்பான ஆண்டா இருக்காது. இந்த மாதத்துல எல்லா செயல்களுமே தாமதமாகவும் அசௌகரியமாகவும் நடக்கும். மற்றவங்களை விட நீங்க அதிகமான சோதனைக்கு ஆளாவீங்க. உங்களுடைய எல்லா முயற்சிகளுமே பல தடைகளுக்கு ஏற்படும். குறிப்பா உறவுகளை நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தவறானதா இருக்கும். விரக்தி வரப்போ அமைதியா இருக்க பழகிக்கோங்க. துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல பிப்ரவரி மாதம் சோதனைகள் நிறைஞ்ச வருஷமா இருக்கும். எல்லாருக்குமே வாழ்க்கையில சமநிலையோட இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா உங்களால அந்த மாதிரி இருக்க முடியாது. உங்களுடைய மனநிலைகளை தொடர்ந்து மாத்திக்கிட்டே இருக்கும். இதனால அலுவலக ரீதியாகவும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் வரும்.
விருச்சகம். மற்ற சில ராசிகள் மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ஜூலை மாதம் மோசமானதாக இருக்கும். இந்த வருஷ தொடக்கத்துல இருந்து உங்களுக்கு சவால்கள் நிறைஞ்ச ஆண்டாக தான் இருக்கும். அதிலும் ஜூலை மாதத்துல இன்னும் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுடனான உரையாடல்களை உங்களுக்கு பல பிரச்சனை வரும். சில சமயம் கண்ணீர் வரவழைக்க அளவுக்கு கூட பிரச்சனைகள் வரலாம். தனுசு. உங்களுடைய ராசிக்கான கிரகமானது வியாழன். இதனாலேயே உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துல பல பிரச்சனைகள் வரும். ஆண்டுடைய தொடக்கம் உங்களுக்கு அற்புதமாக இருந்தாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய நிதி பிரச்சனை வரும். அதே போல நிறம் தொடர்பான பிரச்சனைகளும் எழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபம் வந்து உங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் பாதிக்கும். மகரம். மகர ராசிக்கு மார்ச் மாதம் தான் ரொம்ப சவாலான மாதமா இருக்க போகுது. உங்களுடைய ஜோதிடத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர்பு கொள்றதுல பல சிக்கல்களை உண்டாக்கும். புதன் கிரகத்தால உங்க ஜாதகத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால பல பாதிப்பு ஏற்படலாம். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்துறதுல பல பிரச்சனைகள் உண்டாகும். கும்பம். கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதத்துல உறவு ரீதியிலான பல மோசமான பிரச்சனைகள் வரலாம். இதுக்கு நீங்க காரணமா இல்லைன்னா கூட உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலயோ இல்ல உங்களுடைய துணையுடைய கடந்த கால வாழ்க்கையிலயோ பிரச்சனைகளை சந்திப்பீங்க. உங்களுடைய எண்ணங்களை தெளிவாருங்க, துணை மேல நம்பிக்கை வைங்க. மீனம். மீன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் மோசமான பலன்கள் தரக்கூடியதா இருக்கும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல உங்களுடைய ராசி அதிபதியில சில நல்லது நடக்கலாம். ஆனா மாதத்துடைய பிற்பகுதியில வியாழனுடைய ஆதிக்கத்தால பணம் தொடர்பான சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இந்த பண பிரச்சனையால தொடர்ந்து பல பிரச்சனை வரும். இதனால உங்களுடைய நிம்மதியும் குடும்பத்துடைய மகிழ்ச்சியும் கெடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.